எல்லாருக்கும் வணக்கண்ணா. இந்த மீன் பேர் பார்த்திங்கன்னா க முள் ஓரா. மீன் பேர் முள் ஓரா. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மீன் இப்போ தான் வந்திருக்கு இந்த இன்றைக்கி நம்ம கடைக்கு. தெளிவான மீனுங்க, நல்லா டேஸ்ட் உள்ள மீன் இது. சென்டரில் ஒரே ஒரு எலும்பு தான் இருக்கும். நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் மீன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக இது குழம்புக்கு அவ்வளோ பெருசாக நல்லா இருக்காது, வறுக்க தான் கரெக்டாக இருக்கும் இந்த மீன். முள் ஓரா சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. இந்த முள் குத்துச்சுன்னா பயங்கரமாக கடுக்குங்க கைக்கு. இது சரியான முள்ளுங்க இது. நானே ரெண்டு நாளாக வீட்டில் இருந்தேன் அந்த முள் குத்திக்கிட்டு. செம முள் இது, பயங்கரமாக கடுக்கும். அதை எடுத்த உடனே முதல்ல அதில் சீவிட்டு தான் மீனே எடை போடுவோம் நாங்கள். அது பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன், தெளிவாக இருக்குது பாருங்கள். இதை வயிற்று பாகம் இப்படி எப்படி இருக்குது பாருங்களேன். நல்ல மீனுங்க இது, வறுத்து சாப்பிட கரெக்டாக இருக்கும். சின்னவங்க முதல் பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாம். சென்டரில் ஒரே ஒரு எலும்பு தான். இதுதான் நம்ம ஊரில் பிளாக் ஃபார்ம் பிளேட்டுன்னு ஏமாற்றி விற்கிறாங்க. இது நிறைய கடைகளில் நடக்குது இதே மாதிரி தான். பிளாக் ஃபார்ம் பிளேட்டுன்றாங்க கேட்டால். இது பேர் வந்து மு பிளாக் ஃபார்ம் பிளேட் கிடையாது, முள் ஓரா. வாலில் முள் இருக்கிறதுனால இது பேர் முள் ஓரா, கருப்பு ஓரா. நல்லா டேஸ்ட் உள்ள மீன், சத்துக்கள் அதிகமாக இருந்த மீன் தான். அதிகமாக வாங்கி சா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இது விலையும் கம்மி தான். எப்பவுமே ஒரு முந்நூற்றம்பது நானூறுரூவா ரேஞ்சில் தான் இருக்குமே இந்த மீன். நானூற்றம்பது ஹையஸ்ட்டு நானூற்றம்பது அவ்வளோதான். அதுக்கு மேலே விலை போகாதுங்க இது. நல்ல டேஸ்ட் உள்ள மீன். சென்டரில் ஒரே ஒரு எலும்பு தான் இருக்கும். கண்ணு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா பயங்கர டேஸ்ட் உள்ள மீனுங்க இது. பாருங்கள் வாய் பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன். ம் இதோட கில்ஸு பாருங்கள் நல்லா தெளிவாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வருது பாருங்கள் அமுத்துனா. எங்களை மாதிரி வியாபாரி ஆதரிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவன் என்பதில் பெருமிதை கொள்கிறேன். நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள் மீனுங்கள்லாம். Okay, thank you.